Sathyabama Institute of Science and Technology, Chennai.
தமிழகத்தை சேர்ந்த பெண்ணை மலேசியாவில் ஒரு லட்சம் ரூபாய் பணத்திற்கு விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சொந்த ஊர்களில் சரியான வேலை கிடைக்காமலும் உழைப்புக்கான ஊதியம் இல்லாமையினாலும் வெளிநாடுகளுக்கு பொருளீட்ட செல்லும் தமிழர்களின் எண்ணிக்கை அதிகம். அப்படி வறுமை காரணமாக மலேசியா செல்ல முடிவெடுத்தவர்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரைச் சேர்ந்த மகேஸ்வரி. மகேஸ்வரியின் சகோதரர் மகேந்திரன் என்பவருக்கு திருப்பத்தூரைச் சேர்ந்த முகமது அலி என்பவர் அறிமுகமானார். இவர் வெளிநாடுகளுக்கு தமிழர்களை வேலைக்கு அனுப்பும் ஏஜென்ட்டாக செயல்பட்டு வந்தவர். வெளிநாட்டில் உள்ள ஒரு குடும்பத்திற்கு வீட்டில் வேலை செய்ய பணிப்பெண் ஒருவர் தேவைப்படுகிறார், மாதம் முப்பதாயிரம் சம்பளம் என கூறிய நிலையில் மகேஸ்வரி அந்த வேலைக்கு முயற்சி செய்தார். ஒரு வழியாக ஏஜென்ட் முகமது அலி மூலமாக வெளிநாடு சென்ற மகேஸ்வரிக்கு அங்கு பல பிரச்சனைகள் காத்திருந்தன.
முப்பதாயிரம் சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு முத்து முகமது அலி கொண்டு போய் முத்துக்கிட்ட விற்றுட்டார் என்ன. முத்து டூரிஸ்ட் விசா தான் கூட்டின்னு போனாங்க என்னை, விசா போடாமல். முத்து முகமது கொண்டு போய் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு விற்றுட்டாங்க. அவங்க கொண்டு போய் எனக்கு அதிகமாக வேலை இருக்கிற இடத்துல விட்டுட்டாங்க. அங்கே வேலை செஞ்சேன், என்னால் முடியல. ஏழு பாத்ரூம் பத்து பேர் இருப்பாங்க, ஏழு பாத்ரூம் கழுவணும், மாப் போடணும், வீடு ஃபுல்லாமே.
உடல்நிலை மோசமான நிலையிலும் தொடர்ந்து வேலை செய்யும்படி துன்புறுத்தப்பட்டார் மகேஸ்வரி.
இது ஒத்து வரல. அந்த நாய் இது அந்த ப ஆசிட் போட்டு பாத்ரூம் கழுவுறதுனால கொஞ்சம் கண் பார்வையெல்லாம் இதாகிடுச்சு, லூஸ் மோஷனும் வாந்தி ஆகிடுச்சு, உடம்பெல்லாம் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வாந்தியில் என்னால் சாப்பிட முடியாமல் ஒரு நாள் படுக்கிறேன்னு விடல, அவங்க வேலை செய்யுங்க அப்படின்னாங்க.
இந்த நிலையில்தான் வெளிநாடு சென்ற தன் சகோதரியை மகேந்திரன் தொடர்பு கொண்டார். தன்னை ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முத்து என்பவரிடம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஏஜென்ட் முகமது அலி விற்பனை செய்துவிட்டதாக மகேஸ்வரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் சேலம் சரக டிஐஜி உமாவை சந்தித்து தனது சகோதரி தொடர்பாக மனு ஒன்றை வழங்கினார் மகேஸ்வரன். அதன் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில்தான் மகேஸ்வரி சொந்த ஊர் அழைத்து வரப்பட்டார்.
எனக்கு என்னை கூட்டிகிட்டு போய் விற்றவங்கள கூட்டிகிட்டு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு கரெக்டான நியாயம் கிடைக்கணும்.
வெளிநாடுகளுக்கு செல்லும் தமிழர்கள் தாங்கள் அழைத்துச் செல்லும் ஏஜென்ட்டுகளை பற்றிய முழு விவரத்தை அரசிடம் பதிவு செய்து செல்ல வேண்டும். மேலும் வேலைக்கு என அழைத்துச் சென்று விற்பனை செய்வது சமீபத்தில் அதிகரித்துள்ளதால் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் தமிழ்ச்செல்வன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.